ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கம்ங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கைய மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கமுங்க. 2026 பொங்கலுக்கு பிறகு உங்களை விட்டு நீங்கும் உறவு 100% துல்லியமான கணிப்பு மேச ராசிக்கு அப்படின்னு இந்த தலைப்பை பார்த்த உடனே மேசராசிக்காரங்களோட மனசுல ஒரு சின்ன பயமும் ஒரு பெரிய ஆவலும் ஒரே நேரத்துல கிளம்புங்க. யார் அது, என்ன உறவு, நம்ம வாழ்க்கையில இவ்வளவு நாள் இருந்தவன் தானா அல்லது சமீபமா நெருக்கமானவனா அப்படின்னு பல கேள்விகள் ஒரே நேரத்துல ஓட ஆரம்பிக்குமுங்க. உண்மையா சொல்லணும்னா இந்த வருஷம் மேசராசிக்காரங்களுக்கு சாதாரண வருஷம் கிடையாது. கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா என்று ஒரு பதிவிடுங்க. இது ஒரு கிளியரிங் வருஷம், ஒரு ஃபில்டர் வருஷம், ஒரு உண்மை முகங்களை வெளிக்கொண்டு வர வருஷம்ங்க. இதுவரைக்கும் நீங்க உறவுன்னு நினைச்சு சுமந்துக்கிட்டு வந்த பல விஷயங்கள் உண்மையில உறவா இல்ல, அது உங்களோட பழக்கம், பழைய பயம், தனிமையை தாங்க முடியாத மனநிலை, அல்லது இவங்க இல்லாம நான் எப்படி இருப்பேன் அப்படிங்கிற ஒரு அடிமைத்தனம் தாங்க. பொங்கலுக்கு பிறகு அந்த எல்லா கண்ணாடிகளையும் உடைக்க ஆரம்பிக்கும். நீங்க யாருன்னு இந்த வருஷம் நீங்களே புதுசா புரிஞ்சுக்க ஆரம்பிப்பீங்க. நான் எல்லாருக்குமே நல்லது பண்ணிக்கிட்டே இருந்தேன், ஆனா எனக்கு மட்டும் ஏன் யாரும் நிக்கல, நான் மட்டும் ஏன் எல்லா விஷயத்திலயும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன், என் வலியை ஏன் யாரும் பெருசா எடுத்துக்கல அப்படிங்கிற கேள்விகள் மனசுக்குள்ள பலமா எழும். அந்த கேள்விகள் தான் இந்த வருஷத்தோட ஆரம்ப புள்ளி. இது வரைக்கும் உங்களோட அமைதியை கெடுக்கிற, உங்களோட முன்னேற்றத்தை மெதுவாக்குற, உங்களோட அன்பை ஒரு வசதியா பயன்படுத்திக்கிட்டே இருந்த சில உறவுகள் பத்தி நீங்க மௌனமா இருந்தீங்க. ஆனா பொங்கலுக்கு பிறகு அந்த மௌனம் நீளாதுங்க. நீங்க பேச ஆரம்பிப்பீங்க, இல்லைன்னா பேசாம விலக ஆரம்பிப்பீங்க. ரெண்டுமே நடக்குமுங்க. இந்த வீடியோ முழுக்க கவனிச்சு பாருங்க. ஏன்னா எந்த காலகட்டத்துல இந்த பிரிவு தெளிவா உருவாகும், அது சண்டையோட வருமா இல்ல அமைதியா நடக்குமா, அந்த உறவு நீங்கினதுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் வரப்போகுது, மனசு எப்படி லைட்டா மாறப்போகுது, அந்த உண்மையான பதில நான் இறுதியில தெளிவா சொல்ல போறேங்க. அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேசராசிக்காரர்களே, இதுவரை உங்க வாழ்க்கை ஏன் இப்படி ஓடிக்கொண்டிருக்கிறது, ஏன் எவ்வளவு முயற்சி செய்தாலும் ஒரு நிலையான திருப்தி வரவில்லை, ஏன் அடிக்கடி சோர்வு மட்டும்தான் மிஞ்சுகிறது என்ற கேள்விக்கு இன்றைக்கு ஒரு தெளிவு கிடைக்க ஆரம்பிக்கிறதுங்க. நீங்க முயற்சி செய்யாதவர்கள் இல்லை, உழைப்பு இல்லாதவர்களும் இல்லை, வாழ்க்கையை எதிர்கொள்ள பயந்தவர்களும் இல்லை. உண்மை என்னவென்றால் நீங்க எப்போதுமே முன்னாலே நிற்க முயற்சி செய்தவர்கள் தான். சூழ்நிலை கஷ்டமாக இருந்தாலும் நான் பார்த்து கொள்கிறேன் அப்படின்னு என்று சொல்லி பல பொறுப்புகளை நீங்களே எடுத்துக்கொண்டீங்க.
அதனாலதான் வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு நீங்க எப்போதும் வலிமையானவர்களா தெரிந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்குள் அதே வலிமை சில நேரம் பெரிய சுமையாக மாறி இருக்குமுங்க. பல நேரங்கள்ல நீங்க வேகமா முடிவெடுத்திருப்பீங்க. அந்த வேகம் அந்த நேரத்தில் சரியாக தோன்றியிருக்கும். ஆனா அதன் பிறகு அதே முடிவு உங்களை தள்ளி வைக்கிற மாதிரியா மாறியிருக்கும். தொடங்கியது சரியாக இருந்தது, ஆனா நடுவில தடைகள் வந்தன. நம்பியது தவறாக மாறியது. உழைப்பு இருந்தும் பலன் முழுவதுமா கிடைக்கல. இதெல்லாம் நடக்கும்போது நான் எங்கே தவறவிட்டேன் என்ற கேள்வி மனதிற்குள்ள மெல்ல மெல்ல ஆழமா உட்கார்ந்திருக்குமுங்க. இந்த நிலையில பல மேசராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை அறியாமலே செய்திருப்பீர்கள். உங்கள் சோர்வை நீங்களே உள்ளுக்குள்ளேயே வைத்து கொண்டிருக்கிறீர்கள். யாரிடமும் முழுதாக சொல்லவில்லை. ஏனென்றால் நீங்கள் தான் எல்லாவற்றையும் சமாளிக்க வேண்டும் என்று உங்களையே பழக்கப்படுத்தி கொண்டீர்கள். ஒரு பக்கம் காலம் உங்களை உடனே முன்னேற்றத்திற்கு கொண்டு போகவில்லை, அது உங்களை ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நிறுத்தி வைத்தது. மற்றொரு பக்கம் நீங்கள் எடுத்த சில அவசர முடிவுகள், நீங்கள் நம்பிய சில மனிதர்கள், இது என் பொறுப்பு என்று நினைத்து விட்டு கொடுக்காத சில சுமைகள் இந்த நிலை நீடிக்க காரணமா இருந்திருக்குதுங்க. இதெல்லாம் ஒரே நாளில் நடந்தவை இல்லைங்க. பல வருடங்களா மெதுவா சேர்ந்து இந்த நிலையை உருவாக்கி நிற்குதுங்க. அதனாலதான் இன்னைக்கு இந்த தொடக்கம் முக்கியமா இருக்குதுங்க. இதுவரைக்கும் எதுவும் சரியாக வேலை செய்யவில்லை. எங்கே உங்கள் வேகம் உங்களுக்கு எதிராக மாறியது, எங்கே நீங்கள் நிறுத்தி கொள்ள வேண்டி இருந்தது, எங்கே மெதுவாக வேண்டி இருந்தது, அதையெல்லாம் மறைக்காமல் உண்மையா பேசத்தான் இந்த ஆரம்பம்ங்க. இதற்கப்புறம் பொங்கலுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கை எங்கே மெதுவாக திரும்பும், எங்கே நீங்கள் அவசரத்தை குறைக்க வேண்டும், எதை தொடர வேண்டும், எதை நிறுத்த வேண்டும், யாரை நம்ப வேண்டும், யாரிடமிருந்து தூரமாக இருக்க வேண்டும், அதையெல்லாம் பெரிய வார்த்தைகள் இல்லாமல், அதிக உணர்ச்சி இல்லாமல் நேரடியாகவும் தெளிவாகவும் வருமுங்க. இது உங்களை பயப்பட வைக்கிற ஆரம்பம் இல்லைங்க, உங்களை குறை சொல்லும் ஆரம்பமும் இல்லைங்க. இது உங்கள் வாழ்க்கையை உண்மையாக புரிந்து கொள்ள உதவும் ஒரு ஆரம்பம்ங்க. மேசராசிக்காரர்களே, இதுவரைக்கும் நடந்தது தோல்வி இல்லைங்க, அது ஒரு கட்டம். இப்பொழுது அந்த கட்டம் ஏன் வந்தது, எதற்காக வந்தது என்பதற்கான அர்த்தம் மெதுவாக புரிய ஆரம்பிக்குதுங்க. மேசராசிக்காரர்களே, இந்த பகுதி முழுக்க அதிக உணர்ச்சி இல்லைங்க, பெரிய தத்துவ வார்த்தைகள் இல்லைங்க, பயம் காட்டும் பேச்சும் இல்லைங்க. உண்மையாக என்ன நடந்தது, எந்த வருடங்கள்ல எந்த மாதிரி அனுபவம் வந்தது, ஏன் வாழ்க்கை மெதுவாகவும் தடைபட்ட மாதிரியும் போனது என்பதைத்தான் வருடம் வருடமா தொடக்கம் முதல் முடிவு வரை தெளிவாக பார்க்க போகிறோம்ங்க. கிரகங்கள் என்றால் உண்மையில் என்ன செய்கிறது? மேசராசிக்காரர்களுக்கு ஒரு பொதுவான மனநிலை இருக்குதுங்க. ஒரு விஷயம் நினைச்சா உடனே நடக்க வேண்டும் அப்படிங்கிறது, தொடங்கினால் வேகமா முடிக்க வேண்டும். அதனாலதான் கிரகங்கள் நன்றாக இருந்தால் வாழ்க்கை நல்லாக போக வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு அதிகமாகவே உங்களுக்கு இருக்குதுங்க. இது பாதி உண்மைதாங்க. முழு உண்மை என்னவென்றால் கிரகங்கள் எப்போதும் கொடுத்து கொண்டே இருக்காதுங்க. மேசராசிக்காரர்கள் செய்யும் நடைமுறை தவறுகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பகுதி கிரகங்களை பற்றி பேசவில்லை வரலைங்க.
காலத்தை குறை சொல்ல வரவில்லைங்க. நாம் தினமும் செய்கிற சில நடைமுறை பழக்கங்கள் எப்படி வாழ்க்கையை மெதுவா நிறுத்துது, நம் குணமே நமக்கு பகையாக மாறும் இடம் எது என்பதைத்தான் நேரடியாகவும் உண்மையாகவும் இங்க பேச போறோமுங்க. இங்கதான் பெரும்பாலான மேசராசிக்காரர்கள் உங்களை தாங்களே அடையாளம் கண்டுகொள்வீங்க. மேசராசிக்காரர்களுக்கு ஒரு முக்கியமான குணம் இருக்குதுங்க. நீங்க யாரையாவது பிடித்து கொண்டால் முழுதா பிடித்து கொள்வீங்க. உறவுகள்ல, வேலையில, குடும்பத்துல என்ன எங்கிருந்தாலும் நான் இருந்தா போதும், என்னை நீக்கினால் என்ன ஆகும் என்று நினைத்து கொள்வீங்க. இதுல இருந்துதான் முதல் தவறு ஆரம்பிக்குதுங்க. எல்லோரையும் சந்தோஷப்படுத்த நினைக்கிற பழக்கம் உங்ககிட்ட இருக்குதுங்க. நீங்க வெளிப்படையாக எல்லோரையும் சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று சொல்ல மாட்டீங்க. ஆனா உங்கள் செயல்கள் அதைத்தான் காட்டுமுங்க. யாராவது ஏமாற்றமாக போய்விடக்கூடாது என்று உங்கள் விருப்பத்தை பின்னாடி தள்ளுவீங்க. யாராவது கோவப்படக்கூடாது என்று உங்கள் உண்மையான கருத்தை விலக்கிக் கொள்வீங்க. இதனால எல்லாரும் ஓரளவு சந்தோஷப்படுவாங்க. ஆனா நீங்க மட்டும் முழுதா சோர்ந்து போயிருவீங்க. இந்த சோர்வு மெதுவா சேர்ந்து ஒரு நாள் எனக்கு என்ன வேண்டும் என்ற கேள்விக்கு பதில் வராமல் தடுக்குமுங்க. எல்லா பொறுப்பையும் சுமக்கிற மனநிலை மேசராசிக்காரர்களே, இந்த இடத்தில் நீங்க ரொம்ப யோசிச்சு சிக்கி கொண்டிருக்கின்றீங்க. வீட்டு பொறுப்பு, பண பொறுப்பு, மற்றவர்களோட பிரச்சனை, மற்றவர்களோட தோல்வி என எல்லாவற்றையும் உங்கள் தலையில எடுத்துக்கொள்வீங்க. நான் இல்லை என்றால் யார், நான் பார்க்கவில்லை என்றால் இது சிதறும் என்று நீங்க நினைப்பீங்க. ஆனா உண்மை என்னவென்றால் எல்லா பொறுப்பும் உங்களுடையது அல்லங்க. மற்றவர்கள் தங்களுக்கான பொறுப்பை தள்ளி வைக்கும் போது நீங்கள் அதை எடுத்துக்கொள்கிறீர்கள். இதுதான் உங்கள் சக்தியை மெதுவாக காலி செய்கிறது. நான் சரி, மற்றவர்கள் தப்பு என்று உள்ளார்ந்த மனநிலை. இதை நீங்கள் வெளிப்படையாக சொல்ல மாட்டீர்கள். ஆனால் உள்ளுக்குள் இந்த எண்ணம் பல நேரம் இருக்கும். நான் நேர்மையாக இருக்கிறேன், நான் தான் உண்மையாக நடக்கிறேன், மற்றவர்கள் தான் புரிந்து கொள்ள மாட்டார்கள். இந்த எண்ணம் உங்களுக்கு தைரியம் கொடுப்பது போல் தோன்றும். ஆனால் அது உங்களை ஒரே இடத்திலே நிறுத்திவிடுங்க. ஏனென்றால் இந்த மனநிலையில் நம் தவறுகளை நாம் பார்க்க மாட்டோம். உண்மையான மாற்றம் நான் எங்கே தவறுகிறேன் என்ற கேள்வியில் இருந்துதான் ஆரம்பிக்குதுங்க. அந்த தவற்றை தவிர்க்கும் போது வாழ்க்கை அதே சூழலில் திரும்ப திரும்ப ஓடுங்க. மேசராசிக்காரர்கள் பொறுமை இல்லாதவர்கள் என்று சொல்வார்கள். ஆனால் நீங்கள் தவறான இடத்தில் ரொம்ப பொறுமையாக இருப்பீர்கள். மதிப்பு இல்லாத வேலை, வளர்ச்சி இல்லாத சூழ்நிலை, உங்களை மதிக்காத உறவு ஆகியவற்றில் சரி கொஞ்சம் பொறுத்து கொள்ளலாம் என்று நிற்கிறீர்கள். அந்த இடத்திலே பொறுமை உங்களை உயர்த்தாது. அது உங்கள் நேரத்தையும் தன்னம்பிக்கையையும் உறிஞ்சுமுங்க. சரியான இடத்துல மௌனம். இதற்கு எதிராக ஒரு பெரிய தவறும் நடக்குதுங்க. பேச வேண்டிய இடத்துல நீங்க பேச மாட்டீங்க. எதிர்க்க வேண்டிய இடத்துல அமைதியா இருப்பீங்க. சண்டை வேண்டாம், பிரச்சனை பெருசாகும் என்று நினைத்து உங்கள் எல்லையை காட்டாமல் விட்டு விடுவீங்க. ஆனா இந்த மௌனம் இவரை இப்படியே நடத்தலாம் என்ற செய்தியை அனுப்புதுங்க. அதுதான் உங்களை மெதுவாகவும் கீழே இழுக்குதுங்க. எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த நினைக்கிற ஆசை மேசராசிக்காரர்களுக்கு எல்லாம் உங்கள் கண் முன்னால் நடக்க வேண்டும் என்ற இயல்பு இருக்குதுங்க. யார் என்ன செய்ய வேண்டும், எப்போது செய்ய வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்ற கட்டுப்பாட்டு ஆசை வலிமை போல தோன்றுங்க. ஆனா அது பயத்திலிருந்து வருதுங்க. நான் கட்டுப்படுத்தவில்லை என்றால் ஏதோ கெட்டு போய்விடும் என்ற பயம்தாங்க அது. வாழ்க்கை என்பது கட்டுப்படுத்த முடியாததுங்க. அதை முயற்சி செய்ய செய்ய மன அழுத்தம் தான் அதிகரிக்குமுங்க. பயத்திலிருந்து முடிவெடுக்கும் பழக்கம். பல மேசராசிக்காரர்கள் பெரிய முடிவுகளை பயத்திலிருந்து எடுக்கிறீர்கள். இந்த வேலையை விட்டால் என்ன ஆகும்? இந்த உறவை விட்டால் தனிமை வருமா? இப்போது மாற்றம் செய்தால் தோல்வி வருமா? இந்த பயம் உங்களை ஒரே இடத்தில் பூட்டி வைத்திருக்கிறதுங்க. நல்லவனாக இருப்பது எப்போதும் சரியான வாழ்க்கையை தராதுங்க. நல்ல குணம் ஒரு விஷயம், வாழ்க்கையை நடத்த தெரிவது மற்றொரு விஷயம். இவை இரண்டையுமே சமநிலையில் வைத்தால்தான் உங்கள் வாழ்க்கை நிம்மதியாக நகருங்க. நீங்கள் பலவீனமானவர்கள் இல்லை, சோம்பேறிகளும் இல்லை. சில தவறான பழக்கங்களும் தேவையற்ற சுமைகளும் தான் உங்கள் வாழ்க்கையை நிறுத்தி வைத்திருக்குதுங்க. இதை கவனித்து மாற்ற ஆரம்பித்தாலே கிரக மாற்றம் வருவதற்கு முன்னரே உங்கள் வாழ்க்கை திரும்ப ஆரம்பிக்குமுங்க. மேசராசிக்காரர்களின் மன ரீதியான தவறுகள் இந்த பகுதி வெளியில் நடப்பவை பற்றியது அல்லங்க, உங்களுக்குள் நடப்பவை பற்றியதுங்க. நீங்கள் அனுபவித்த சில காயங்கள் காலப்போக்கில் குணமாகாமல் உங்கள் குணமாகவே மாற ஆரம்பித்திருக்குதுங்க. சிறுவயதில் அல்லது வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் அனுபவித்த நிராகரிப்பு, அவமானம், தோல்வி, நம்பிக்கை உடைப்பு போன்றவை இப்போது உங்கள் அடையாளமாக மாறிவிட்டனங்க. நான் இப்படித்தான், எனக்கு யாரும் நிலைத்திருக்க மாட்டார்கள், எனக்கு நல்லது நீடிக்காது போன்ற வார்த்தைகளை யாரிடமும் சொல்லாவிட்டாலும் உங்கள் மனது நம்ப ஆரம்பித்து விட்டதுங்க. காயத்தை குணம் என்று நினைத்தால் அதை மாற்ற முயல மாட்டோமுங்க. வலியை உங்கள் அடையாளமாகவே மாற்றிக்கொள்வது, எதிர்பார்ப்பை குறைத்து கொள்வது போன்றவை உங்களை பாதுகாப்பது போல் தோன்றினாலும் அதன் விளைவாக சந்தோஷம் வந்தாலும் அது உங்களுக்கு பொருந்தாத மாதிரி தோணுங்க. இது அக்செப்டன்ஸ், ஏற்றுக்கொள்ளுதல் இல்லைங்க. இது நம்பிக்கையை முழுதாக மூடும் நிலைங்க. அதிகமா யோசிப்பது மற்றொரு பிரச்சனை. மேசராசிக்காரர்கள் வேகமாக செயல்படுவார்கள் என்று எல்லாரும் நினைப்பார்கள். ஆனால் மனதுக்குள்ள நீங்க ரொம்ப யோசிப்பீங்க. சில உறவுகள் உங்களை நேரடியாக காயப்படுத்தாது. ஆனா உங்களை குழப்பம் அவர்கள் உங்களை முன்னாடி போக விட மாட்டார்கள், பின்னாடியும் இழுக்க மாட்டார்கள், அதே இடத்தில் நிறுத்தி விடுவார்கள். எல்லா உறவுகளும் நிரந்தரம் இல்லைங்க. சில உறவுகள் வெறும் பாடம் மட்டுமே. பொங்கலுக்கு பிறகு முன்னால் உங்கள் மனதிற்குள் ஒரு பெரிய மாற்றம் நடக்க போகுதுங்க. யாரையும் காப்பாற்ற வேண்டும், யாரோ மாறுவார்கள் என்ற நம்பிக்கை குறையுமுங்க. இது கசப்பு இல்லை, இது தெளிவு. உங்கள் எல்லையை அமைதியாக வைப்பீர்கள். யாராவது அதை தாண்டினால் கோபம் வராதுங்க, விலகல் வருமுங்க. பொங்கலுக்கு பிறகு முன்னால் சிலரை நீங்கள் இழக்கலாமுங்க. அது உங்களை பயமுறுத்தலாமுங்க. ஆனால் அந்த இழப்பு புதிய அமைதிக்கும் மனிதர்களுக்கும் இடம் உருவாக்குமுங்க. பொங்கலுக்கு பிறகு முடிவில் நீங்கள் எந்த நிலையில் இருப்பீர்கள்? இது வெற்றி கதையோ தோல்வி கதையோ அல்லங்க, இது முதிர்ச்சியின் கதைங்க. பொங்கலுக்கு பிறகு முடிவில் பெரிய பதவி அல்லது அதிக பணம் வரும் என்று வாக்குறுதி தர முடியாதுங்க. ஆனா உங்கள் மனது இப்போது இருப்பது போல் இருக்காது. தேவையற்ற ஓட்டம் குறைந்து உங்கள் வேகத்தை நீங்களே தேர்ந்தெடுப்பீர்கள். ஒரு பிரச்சனை வந்தால் எனக்கு ஏன் இப்படி என்று கேட்காமல் இதையும் பார்த்துக்கலாம் அப்படின்ற முதிர்ச்சி வருமுங்க. உறவுகளில் தெளிவு வரும். குறைவான ஆனால் அமைதியான உறவுகள் அமையும். பயம் முழுதாக போகாது, ஆனால் பயம் உங்கள் வாழ்க்கையை நடத்தாது. எனக்கு எல்லாம் கிடைக்கவில்லை, ஆனால் என்னை நான் தொலைக்கவில்லை என்ற உணர்வு வரும். வாழ்க்கை உங்களை தள்ளி போடவில்லை, இந்த அமைதியான இடத்துக்குத்தான் கொண்டு வந்திருக்கிறது. இனி மெதுவாக போங்கள், தெளிவாக இருங்கள், உங்களை விட்டு கொடுக்காதீர்கள். மேசம் எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைக்கிற காலம் இந்த காலம்ங்க. ராசி அதிபதி செவ்வாய் இந்த காலகட்டத்தை இறுதியில உச்சம் பெற்று ராசியை தனது நாலாம் பார்வையால பார்க்கிறாருங்க. இதனால் குடும்பத்தில் நிம்மதி கூடுமுங்க. சாதிக்கும் எண்ணம் மேலோங்குமுங்க. நீண்ட நாளாக தீராத தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். தொழிலில் நல்ல லாபம் உண்டாகும். தலைமை பதவி தேடி வரும். வேலை இல்லாதவர்களுக்கு தகுதிக்கும் திறமைக்கும் தகுந்த வேலை கிடைக்கும். விவேகமாக சிந்தித்து தொழிலை வளப்படுத்துவீர்கள். எதையும் எதிர்கொண்டு லாபகரமான நிலையை அடைய போகிறீர்கள். தேக ஆரோக்கியத்தில் தெளிவும் சுகமும் ஏற்படுமுங்க. உயர்கல்வியால் மேன்மை உண்டாகுமுங்க. சிக்கனத்துடன் செயல்பட்டால் விரயங்களை தவிர்க்க முடியுமுங்க. எடுத்த முடிவில் பின்வாங்காத அதே வேளையில் கருத்தும் கண்ணுமாக இருக்கும் மேசராசி அன்பர்களே, இந்த மாதம் மற்றவர்களுடன் இருந்த பகை மாறுமுங்க. முடங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் வேகம் பிடிக்குமுங்க. நெருக்கடியான நேரத்தில் உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு கை கொடுப்பார்கள். மனதில் இருந்து வந்த சஞ்சல மனநிலையில் மாற்றம் இருக்கும். தர்ம சிந்தனை உண்டாகும். பண நெருக்கடி குறையும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்குமுங்க. தொழில் வியாபாரம் சீராக நடக்கும். பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் வேகம் இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் ஏற்பட்ட சிக்கல்கள் தீரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கலாம். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த குழப்பங்கள் நீங்கும். பிள்ளைகள் கல்வியில் அக்கறை காண்பீர்கள். நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பெண்களுக்கு பண தேவை பூர்த்தியாகும். நெருக்கடியான நேரத்தில் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். கலைத்துறையினருக்கு மனதில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். வாகனங்களில் செல்லும் போதும் வெளியூர்களுக்கு செல்லும் போதும் கூடுதல் கவனம் தேவைங்க. சூரியன் சஞ்சாரத்தால் முன்கோபம் ஏற்பட்டு அதனால் வீண் தகராறு ஏற்படலாம்ங்க. நிதானமாக செயல்படுவது நல்லதுங்க. அரசியல் துறையினருக்கு வளர்ச்சி பெற மிகவும் கவனமாக இருப்பது நல்லதுங்க. செலவை குறைப்பதன் மூலம் பண தட்டுப்பாடு குறையலாமுங்க. பேச்சில் கடுமையை காட்டாமல் இருப்பது நன்மையை தருமுங்க. மேலிடத்தின் மூலம் மனமகிழும்படியான சூழ்நிலை உருவாகுமுங்க. நண்பர்கள் உறவினர்களுடன் கவனமாக பேசி பழகுவது நல்லதுங்க. மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் ஆர்வம் காட்டுவீங்க. சக மாணவர்களோட ஒத்துழைப்பு மன திருப்தியை தருமுங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கும் காலமா இது இருக்குமுங்க. செலவுகளும் அவசியமான செலவுகளாகவே இருக்குமுங்க. பிள்ளைகளால மகிழ்ச்சி ஏற்படுமுங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து ஒற்றுமை வலுப்படுமுங்க. சகோதரர்கள் கேட்கும் உதவியை மகிழ்ச்சியுடன் செய்து தருவீங்க. அரசாங்க காரியங்கள் இழுபறியானாலும் முடிந்து விடுமுங்க. தந்தையிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்குமுங்க. உங்கள் முயற்சிகளுக்கு நண்பர்கள் ஆதரவாக இருப்பாங்கங்க. பிள்ளைகளால பெருமை உண்டுங்க.
அலுவலகத்தில் இருந்த பணி சுமை அதிகரித்தாலும் அதற்கேற்ற சலுகைகளும் கிடைக்குமுங்க. நிர்வாகத்தினர் உங்கள் ஆலோசனைக்கு முக்கியத்துவம் தருவாங்கங்க. அட்வர்டைஸ்மெண்ட் துறையில் இருப்பவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் லாபம் கூடுதலாக கிடைக்குமுங்க. பணியாளர்கள் நல்ல முறையில் பணி செய்வார்கள். மறைமுக போட்டிகளை சமாளிக்கும் திறன் அதிகரிக்குமுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று பொறுப்புகள் கூடுவதால் மனதில் சோர்வும் அமைதி குறைவும் உண்டாகுமுங்க. ஆனால் கணவரின் அன்பு சோர்வை விரட்டி உற்சாகப்படுத்துமுங்க. உங்களுடைய நட்சத்திர பலன்களை பார்க்கலாமுங்க. முதலாவது ashwini. இந்த மாதம் தங்களது முழு திறமைகளை காட்டினால் மட்டுமே நீங்கள் எடுத்த காரியங்கள் முடியும். வெளியூர் பயணங்கள் வந்து சேரும். ஒரே நேரத்தில் பலவிதமான வாய்ப்புகள் வந்து சேரும் போது தகுந்த ஆலோசனைகளை மேற்கொண்டு முடிவுகளை எடுப்பது உங்களுக்கு நல்லதுங்க. இரண்டாவதா பாத்தீங்கன்னா bharani. இந்த மாதம் எதிர்பார்த்த காரியங்கள் திருப்திகரமாக நடக்கும். நெருக்கடியாக இருந்த பிரச்சனைகள் நீங்கும். பணவரத்து அதிகரிக்கும். திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். பயணங்களும் அவற்றால் நன்மைகளும் உண்டாகும். சொன்ன சொல்லை காப்பாற்ற பாடுபடுவீர்கள். மூன்றாவதாக karthigai 1ஆம் பாதம். இந்த காலகட்டத்தில் மற்றவர்கள் மேல் இரக்கம் ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் பெருமை சேரும். உறவினர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் கூடும். வீடு கட்டும் வாய்ப்பும் கூடி வரும். அதிர்ஷ்ட கிழமைகள் என்னன்னு உங்களுக்கு பாத்தீங்கன்னா திங்கள், புதன், வெள்ளிங்க. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் நடராஜருங்க. உங்களுக்கான பரிகாரம் சொல்றேன், நீங்க நோட் பண்ணிக்கோங்க. தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி கீழ்காணும் பாடலை 27 முறை பாராயணம் செய்யவும். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவு உலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். மேலும் ஒரு பரிகாரத்தை சொல்றேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வரளி மலர்களால் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். மந்திரம் ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை 27 முறை சொல்லுங்கள். இது உங்கள் வேகத்தை விவேகமாக மாற்றுமுங்க. மேலும் உங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்க மற்றொரு பரிகாரம் சொல்ற, அதையும் நீங்க நோட் பண்ணிக்கோங்க. செவ்வாய்க்கிழமைகளில் துர்க்கை அம்மனை தரிசனம் செய்வது, தீபம் ஏற்றி வர காரிய தடைகள் நீங்குமுங்க. தொழில்ல வியாபாரம் சிறக்குமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.